Sir, அடுத்த அடுத்த மாவட்டம் ஈரோடு மாவட்டம், Erode East sir. Forty six point two zero வந்து D M K, forty two point one seven A D M K, N T K two point one nine Vijay, T V K nine point four five percent. Sir எப்படி பாக்குறீங்க சார்?
இது மாறலாம், இது மாறலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் மாநில காங்கிரஸ் போன கொடுத்தாங்க யுவராஜுக்கு, நல்லா பர்ஃபார்ம் பண்ணாரு, நல்ல பேர் இருக்கு.
யுவராஜ்
ஸோ அதனால இன்னும் one year to go into election பார்க்க வேண்டியிருக்கு. சீமானை காலி பண்ணிட்டாரு விஜய், முடிச்சிட்டாரு முடிச்சிட்டாரு இந்த தொகுதியில் முடிச்சிட்டாரு.
முடிச்சிட்டார் டோட்டலா.
இத்தனைக்கும் இப்போ தான் இடைத்தேர்தலில் அவர் தன்னுடைய கேண்டிடேட்டை போட்ட இடம்.
நடந்து பதினஞ்சு பர்சன்ட்
ஆனால் இந்த இதில் வந்து எவ்வளோ வாங்குறாரு?
ரெண்டு percent two point one nine.
Two point one nine percent.
அதாவது அதாவது தமிழ்நாட்டில் ஒரு சேனல் சேனலாக ஏறி சீமான் ஈரோடு ஈஸ்ட்னால அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி சிஎம் கேண்டிடேட்டாக மோடி அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தார்.
டெசிமேட் ஆகிட்டார்.
அவர்கிட்ட பா கொஞ்சம் இந்த பார்த்தாரு நல்லாயிருக்கும்
கடைசியில் ஈரோடு ஈஸ்டில் ரெண்டு டு மூணு பர்சன்ட்டுக்குள்ளே அவர் வாங்குகிறார். ம்
Sir your take sir, Erode East.
இதான் சொல்கிறேன். இப்போ சீமான் வந்து நொறுங்கி இருக்கிறார்.
சொல்லிட்டாரு.
அவர் இப்போ தான் அந்த இதுக்காக இடைத்தேர்தலுக்காக அங்கே பாடுபட்ட இடம், அந்த இடத்துல இவ்வளோ பூரா ரிசல்ட் வந்திருக்கு. பார்க்கலாம். ஆனால் DMK லீடு எடுக்கிறாங்க.
Okay, next தொகுதி Erode West, forty seven point two nine D M K, forty point five A D M K, one point nine three N T K, ten point seven four T V K. Sir your take sir.
Same அதே மாதிரி சி ஈரோடு பொறுத்த மட்டும் சம்பவம் வரது இந்த திமுகவுக்கு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகிற ஏரியானா ஈரோடு, பர்டிகுலர்லி அர்பன். அங்கே வந்து இன்னும் அந்த திமுக ஆன்டி திமுகங்கிற எலிமெண்ட் கிடையாது. ஆன்டி பெரியார்லாம் அங்கே வேலை செய்யலை. அதே மாதிரி சீமான் இங்கேயும் காணாமல் போயிட்டாரு. ஈஸ்டோட எஃபெக்ட் வெஸ்ட்லேயும் தெரியுது. இங்கே எனக்கு தெரிஞ்சு ஆன்டி இன்கம்பன்சி ஓட் நிறைய தாவேக்காக்கு போய் திமுகவை சேவ் பண்றாரு இங்க விஜய்.
ம் அதான் விஜய் இந்த இடத்துல என்டிஏவுக்கு ஸ்பாய்லர் ரோல் ப்ளே பண்ண.
எஸ்,
அதான் ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிலும் ஒவ்வொரு விதம். ஆனால் கடைசியாக விஜய் வந்து ஜெயிக்க போகிறதே இல்லை. அதுதான் பூஜ்ஜியம்.
பூஜ்ஜியம்.
பட் அதே நேரத்தில் ஜெயிக்கிறவன் தலையெழுத்த மாத்துறாரு. ஒரு இடத்துல யார் ஜெயிச்சிருக்கணும் அவனை தோக்க வைக்கிற, இன்னொரு இடத்துல தோக்க வேண்டியவங்களை ஜெயிக்க வைக்கிற.
Sir Modakurichi seat with N D A. இப்போ இப்போ என்டிஏ வந்து கரண்ட் எம்எல்ஏ, ஒரு சர்ப்ரைஸ் தொகுதி. In fact you only you predicted last year.
Doctor Saraswathi
என்ன சார் ஆச்சு? லாஸ்ட் இயர் கரெக்டாக இதாச்சு, இப்போ வந்து அந்த தொகுதி DMK க்கு மாறி இருக்கு.
இதுவும் கரெக்ட் தான், இதுவும் கரெக்ட் தான்.
Forty five point five six D M K, thirty eight point nine zero A D M K, five point eight one N T K, ten point seven three T V K.
இதான் மொடக்குறிச்சி போன வாட்டி சுப்புலட்சுமி ஜெகதீசன் தோத்தாங்க, இவங்க ஜெயிப்பாங்கன்னு சொன்னேன். இந்த வாட்டி சொல்கிறேன், டாக்டர் சரஸ்வதி நிற்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நின்னாலும் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஆக்சுவலாக கேண்டிடேட்டை சேஞ்ச் பண்ணுவாங்க. ப்ராபப்ளி Bjp கிட்டேருந்து அதிமுக வசம் இந்த கட் இந்த தொகுதி போகலாம். வேற ஒரு கேண்டிடேட், புது கேண்டிடேட் அதிமுக அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
சார்.
இல்லை ஜேவிசி, உங்கள்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்னன்னா, இப்போ பிஜேபியை சேர்ந்த எம்எல்ஏ இருக்காங்க, டாக்டர் சரஸ்வதி இருக்காங்க.
ம் ம்
அவங்க ஜெயிச்ச தொகுதி என்டிஏ வசம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி.
ம்
அந்த தொகுதியில் ஆறு பர்சன்ட் லீடு எடுக்குது DMK.
ம்
இத்தனைக்கு DMK மேலே மாபெரும் அதிருப்தி இருக்குது எல்லாம் சொல்கிறீங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு எம்எல்ஏ வந்து அந்த கான்ஸ்டியூன்சியில் ஒர்க் பண்ண விதத்தில் அதிருப்தியா, அவங்க ஒர்க்கே பண்ணலையா, என்ன காரணம்?
ஆன்டி இன்கம்பன்சி அகேன்ஸ்ட், அவ்வளோதான், அதிருப்தி தான். பண்ணல. அதாவது அவங்களுடைய சன்னின்லா வந்து அதிமுகவில் ஜாயின் பண்ணார், அசோக்னு ஈரோடு கேண்டிடேட்டாக இருந்தார்.
ஆமாம், ம்
அவர் அந்த எலெக்ஷன் மேனேஜ் பண்ணார்.
ம்
ரொம்ப ஆக்டிவ் பொலிட்டிஷியன் கிடையாது, ஒரு டாக்டர் தான்.
ஆமாம்.
ஓகே, சோஷியல் ஒர்க் வேற, அரசியல் வேற. அரசியல் செய்யலை, அரசியல் செய்ய தெரியல, அதனால ஆன்டி இன்கம்பன்சி
எம்எல்ஏ மீதான ஆன்டி இன்கம்பன்சி கவர்மெண்ட் மீதான ஆன்டி இன்கம்பன்சியை விழுங்கிருதா?
முழுகிடுது முழுகிடுது.
சார், நீங்கள் பழைய ஸ்டேட்டுக்கு போயிருக்கீங்க. இது நான் ஜென்ரலாக ஸ்டேட் எலெக்ஷன் போது பார்க்க முடியும். கவர்மெண்ட் மேலே ஆன்டி இன்கம்பன்சி இல்லைனா கூட அந்த எம்எல்ஏ மேலே ஆன்டி இன்கம்பன்சி இருந்தால் அது மாறுது. ஸோ அந்த லோக்கல் பிரசன்ஸ் இன்னுமே பிளேஸ் ஹியூஜ் ரோல் ஆகுது.
எப்போதுமே always always plays an important role.
ஏன்னா அந்த தொகுதியை பொறுத்தளவில் மக்களுக்கு அந்த கட்சியுடைய ஃபேஸாக இருக்கிறது அந்த எம்எல்ஏ தான்.
ஆமாம்,
எம்எல்ஏ செய்யலைன்னா மக்கள் வந்து நீ அடுத்த தடவை என்கிட்ட தானே வர்ற, பார்த்துக்கிறேன் அப்போ அப்படின்னு தான் போவாங்க.
உடுமலைப்பேட்டையில் பண்றாங்க, தொண்டாமுத்தூர்ல பண்றாங்க, கிணத்துக்கடவுல பண்றாங்க, மோடக்குறிச்சியில பண்ணல. சிம்பிள்.
ஆ, அவ்வளோதான்.
உதகமண்டலத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏ மீது பண்ணல, கூடலூர்ல அதிமுக எம்எல்ஏ மீது பண்ணல, அவ்வளவுதான்.
ம்
ஓகே
மோடி ஃபார்முலாங்க அது. மோடி குஜராத்ல ரெண்டாயிரத்தி ஏழு எலெக்ஷன்ல ஜெயிக்கும் போது அவர் என்ன சொல்லுவார்னா, என் மேல ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, கேண்டிடேட் மேல ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அதனால மாத்து எல்லாரையும் அப்படிம்பாரு. அது ஒர்க் அவுட் ஆச்சு.
இப்போ கூட விஜய் ரூபான்லேருந்து எல்லாத்தையும் மாற்றலையே, இதே விஷயந்தான்.
ஆமா ஆமா, குஜராத்.
சார், அடுத்த தொகுதி பெருந்துறை, அதிமுகவின் கோட்டையினே சொல்லலாம். D M K forty one point eight eight, A D M K forty five point six three, N T K six point zero four, T V K six point four six. Sir, your take sir.
இதெல்லாம் இதெல்லாம் அதுதான் சிட்டிங் ADMK எம்எல்ஏ. பெருந்துறையெல்லாம் கோட்டை, இதுக்கு தோத்ததே கிடையாதுன்னு நினைக்கிறேன். தோத்தது very rare. So it continues the same thing. அந்த மாதிரி கோட்டையெல்லாம் பாருங்க, விஜயால ஒன்றும் பண்ண முடியல.
ஓட்டை வந்து மினிமைஸ் பண்ணலாமே ஒழிய வெற்றியை தடுக்க முடியாது.
Okay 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 Bhavani
அவ்வளோதான்.
Forty three point four six D M K, forty five point four two A D M K, four point five eight N T K, six point five four. Again the constituency goes to A D M K. Sir, your take.
Same, அதாவது அந்த ஒரு பேட்டர்னாக போகும். அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ட்ராவல் பண்ணீங்கன்னா திருப்பூர் லோக்சபாவில் வரும். ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் இருந்தால் கூட திருப்பூர் லோக்சபாவில் வரும். அப்படியே நீங்கள் போனீங்கன்னா பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், பெருந்துறை, இதெல்லாம் ஒரு பேட்டர்ன் பார்க்கலாம். நீங்கள் இந்த பேட்டர்ன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் திருப்பூர் நார்த் அண்ட் சவுத்தில் சார் சொன்ன மாதிரி கொஞ்சம் கம்யூனிஸ்டோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். ஆனால் இந்த நாலு தொகுதியும் எப்போதும் ஸ்வீப் பண்ணுவாங்க. இந்த நாலு தொகுதியிலையும் கேட்க வேண்டிய கேள்வி, இந்த நாலு தொகுதி மட்டும் இல்லை, கொங்குலேயே கேட்க வேண்டிய கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் நடந்த எடப்பாடி அவரோட ஆட்சிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தாறு வரைக்கும் நடக்கக்கூடிய மு க ஸ்டாலின் ஆட்சிக்கும் என்ன எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த தொகுதியிலலாம் அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே எடப்பாடியாருக்கும் நாற்பது பர்சன்ட்டுக்கு கீழே ஸ்டாலினுக்கும் கொடுப்பாங்க. அதை கரெக்ட் நரேட்டிவ் எடுத்து போகணும். அதே
அந்த நெரட்டிவ் எடுக்க வேண்டியது என்டிஏ சார்ந்த தலைவர்களுடைய கடமை. இல்லை ஒரு ஆச்சரியம் என்னன்னா, கோர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த தொகுதிகள் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்குது. இந்த இடத்துல DMK லூஸ் பண்ணாலும் ரெண்டு வாக்குகள் வித்தியா ரெண்டு பர்சன்ட் வாக்குகள் வித்தியாசத்தில் அவங்க வந்து குறையிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படின்னா கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெபிலைஸ் பண்ணக்கூடிய பணியை வந்து DMK கொஞ்சம் வெற்றிகரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
I think sir two thousand சிக்ஸ்க்கு அப்புறமே நேருவை போட ஆரம்பிச்சது.
அவங்க
நேருவை வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக வந்து அந்த கொங்கு மண்டலத்தில் வந்து அந்த இன்சார்ஜாக போட்டு அவங்க அதை ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க சார் டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்து.
இல்லைங்க, அவங்க எதை வச்சு வேணாலும் பண்ணட்டும். ஒரு இண்டிகேட்டர் என்ன, தாங்க பலவீனமாக இருக்கிற இடத்துல ஒரு சரியான ஆட்களை கொண்டு வந்து அதை பலப்படுத்தணும்னு ஆசைப்படுறாங்கல்ல.
எஸ்
இப்போ அதுக்காக இவரை செந்தில் பாலாஜியை கொண்டு வந்து அவரை போட்டாங்க இல்லையா, அது ஸ்டெபிலைஸ் பண்ணுறாங்கல்ல.
எஸ்
அப்படின்னா ஒவ்வொரு ரீஜன் வைஸாக எவ்வளோ தூரம் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க, இதை யோசிச்சு பாருங்க.
அடுத்த தொகுதி Anthiyur, D M K forty two point six zero, A D M K forty six point zero four, N T K four point eight seven, T V K six point four nine. Again this constituency go to A D M K. Sir, your take.
இங்கே நல்ல கூட்டணி வந்து பிஎம்கே ஆட் பண்ணுவாங்க. ஒன் இயர் ஓட்டு சில கிராமங்கள் இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது.
ஆ அந்தியூர்
இன்ஃபேக்ட் எங்களை வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பண்ணும்போது என்கிட்ட வந்து கேட்டாங்க, நீங்கள் அன்புமணி ராமதாஸ் பேரும் இன்க்ளூட் பண்ணுங்கன்னாங்க. அந்தியூரில் தான் popular leader யார் யாருன்னு கேட்கும்போது.
Okay
ஸோ அங்கே வந்து இம்பாக்ட் இருக்குது. இங்கே வந்து ஜென்ரல் பர்செப்ஷன் DMK சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. சில ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் வந்து எங்கள் நான் இந்த தண்ணி தான் குடிக்கிறோம், அந்த தண்ணியை குடிங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து சொன்னாங்க, சார் உப்பு தண்ணி தான் சார் குடிக்கிறாங்க.
சாயத்தண்ணி அது
ஆமாம், சாய தண்ணி. அதான் அந்தியூரோட பிரச்சனையே. இந்த பிரச்சனைகள்லாம்
இன்னொன்று
sir, your take sir.
Highlight பண்ணும்.
என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இம்பேக்டு, அதுவும் சேர்ந்து இருக்கிற ஒரு பலம். அதோட கூடுதலாக ஒரு தகவல், இப்போ தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ஸ்டாலின் கொடுத்துருக்கிற இன்டர்வியூவில் பிஎம்கேக்கு டிஎம்கேல இடமில்லை அப்படிங்கிறத கேட்டகாரிக்கலாக சொல்லியிருக்கிறார். அந்த இன்டர்வியூவில் தெளிவாக சொல்லிட்டு, நாங்கள் இப்போ இருக்கிற கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்குது, ஃபேமாக இருக்குது. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வருது அப்படிங்கிறதுலாம் வெறும் முணுமுணுப்பு தான், அதை ரூல்ட் அவுட் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அதனால பிஎம்கே என்டிஏவுக்குள்ளே தான் வரும், வந்து ஆகணும் அப்படிங்கிறப்போ இந்த இது கரெக்டாக தான் இருக்கும், இந்த ரிசல்ட் தான் வரும்னு நினைக்கிறேன்.
Okay sir, Gobichettipalayam thirty five point five four D M K, fifty seven point three two A D M K, two point eight six N T K, T V K வந்து four point two nine. Sir தெரியும் செங்கோட்டையன் அவர்களின் தொகுதி. முதல்ல செங்கோட்டையன் ஏதாவது பிரிக்கிற வேலையில இருக்காரு, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் அதை கிளியர் பண்ணிடலாம் சார்.
ஏன் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் அங்கே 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 பாருங்க, அங்கே அங்கே வந்து செங்கோட்டையன் எல்லாம் ஓகே, ரெட்டை இலையோட இம்பேக்ட், ரெட்டை இலை யார்கிட்ட இருக்கோ, கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவரும்
அது அது அரசியல் கேள்விதான்.
அவ்வளோதான்.
பரிச்சயமான ஆள், எல்லாரும் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க, அதிமுக கவுன்சிலர்லாம் இருக்காங்க அங்கே. அங்கே நீங்கள் போய் பாருங்க, அவுத்து அதிமுக பஞ்சாயத்து போர்டெலாம் இருப்பாங்க, நல்லா வேலை பண்ணுவாங்க, ரெட்டை இலை நல்லா தெரியும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஆனால் இதில் இருக்க டிஃப்ரென்ஸை பாருங்கள், என்ன ஹியூஜ் டிஃப்ரென்ஸ்.
மேசிவ் மேசிவ்.
அதுதான் வந்து ஒரு லீடருடைய கான்ஸ்டியூன்ஸ்னா எப்படி அப்படிங்கிறதுக்கான அடையாளம். அது அந்த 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 இம்பேக்ட் எப்படி கொண்டு போகுது பாருங்க, அதுதான்.
அதனாலதான் உங்க லீடர் ஆறாங்களோ சார்?
மற்றபடி இந்த செங்கோட்டையன் பற்றி ஏதோ ஒரு கேள்வி கேட்டிங்களே, அதெல்லாம் மீடியா கிரியேஷன்ஸ்.
ஓகே சார், ஒரு பேட்டர்ன் பார்க்க முடியுது.
ஆமாம்,
இந்த லீடர் தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே கம்ஃபர்டபுளாக ரொம்ப அதிக லீட் எடுக்கிறாங்க. என்ன காரணம் சார்?
சி அதுதாங்க, இதுதான் சொல்லிட்டார்ல, லீடருங்கிறது பீப்புள் கிட்ட ஆக்சசிபிளாக இருக்கும். நான் இதுதான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷன் கவர் பண்ணும்போது சொன்னேன், அஜித் பவார் தெலுங்கானால, ஹரீஷ் ராவ், இவங்கெல்லாம் வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ணிட்டு தொகுதிக்கு கேம்பெயினுக்கு கூட போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவ்வளவு தூரம் மக் நீங்க மக்களுக்கு பண்றீங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது. மக்கள் கிட்ட விசிபிளா இருக்கீங்களா, ஆக்சசிபிளா இருக்கீங்களா, அது ரெண்டும் இருந்தாலே, ஏன்னா சில விஷயங்கள் எதிர்கட்சி எம்எல்ஏவா உட்காந்து பண்ண முடியும், சில விஷயங்கள் எதிர்கட்சி எம்எல்ஏவா இருக்கும்போது பண்ண முடியாது. ஆக்சசிபிலிட்டி அது கொங்குல நிறைய பேர். இப்போ நீங்கள் உடுமலைப்பேட்டை பார்த்தீங்க, தொண்டாமுத்தூர் பார்த்தீங்க, கோபிச்செட்டிப்பாளையம் பார்த்தீங்க, அதெல்லாம் classic examples.
Sir your take sir.
S. அந்த அந்த லீடர்ஸ் இப்போது ஒரு உதாரணம் சொல்கிறேன், எடப்பாடி எடுத்துக்கோங்க. எடப்பாடி தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி தொண்ணூறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அவர் ஜெயிக்கிறார். இப்போ கூட இந்த நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் அசம்பிளி செக்மெண்ட் வைஸாக ADMK லீட் பண்ண நாலு தொகுதியில் ஒன்று எடப்பாடி.
இதுலேயும் லீட் பண்ணுறாரு sir. I think
ம் அது more than இதான்.
um more more than ten percent, nine nine to ten percent
nine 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 ten percent
so இது எதுக்காக சொல்கிறேன்னா, லீடர்ஸ் வந்து தொடர்ந்து கான்டாக்டில் இருக்காங்க.
nurture பண்ணுறது.
இன்னொன்று, மக்களோட எப்போதுமே தொடர்பில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸை அங்கே எப்போதுமே ஆக்டிவாக வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் முக்கியமான காரணம்.
இல்லை அதான் சார், நம்ம அவினாஷியில் பார்க்கும்போது நம்ம ஸ்பீக்கர் அவரை பற்றி கேட்கணும்னா அவர் அவரால் முடியல. பட் அவரோட பையன் வந்து அந்த இடத்துல வந்து இறங்கி
அதான் யாரோ ஒருத்தர் மேனேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அந்த கான்டாக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும்.
Okay sir, Bhavani Sagar.
இன்னொன்று, இந்த லீடு இல்லை, ஒரே ஒரு சின்ன விஷயம். இப்போ நம்ம பார்த்த இந்த லீடர் கா இது இந்த கான்ஸ்டியூன்சி அவங்க டச்சிலேயே இருக்கிறது, மக்களோட தொடர்பில் இருக்க, கான்டாக்டில் இருக்கிறது எல்லாம், இது எல்லாம் ஃபிசிக்கலாக மேனுவலாக நடக்கக்கூடியது. இந்த லீடர்ஸ் யாரும் சோஷியல் மீடியா நம்பி அரசியல் பண்ணவங்க கிடையாது.
இன்ஃபேக்ட் பாதி பேருக்கு பாதி பேருக்கு ட்விட்டர்ல ஆயிரம் ஃபாலோவர் கூட இருக்க மாட்டாங்க.
அவங்க எப்படி போகிறாங்கன்னு பாருங்க. ஆயிரம் ஃபாலோ இன்னும் ட்விட்டரில் எனக்கு நான் பேரை சொல்ல வரல, பல லீடர்ஸ்க்கு ஃபேஸ்புக்கில் எப்படி போஸ்டிங்ஸ் போடுறதுனே தெரியாது. பட் அது ஒரு லீடர்ஷிப்பை தீர்மானிக்கிற விஷயமும் கிடையாது. காசை கொடுத்தா யாராவது செஞ்சுட்டு போயிடுவாங்க, இது என்ன பெரிய விஷயமா? ஆனால் அவங்க எப்படி லீட் பண்ணுறாங்கன்னு பாருங்க. ஸோ சோஷியல் மீடியாவை பயன்படுத்தணுமே ஒழிய நம்பிடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன்.
ஓகே சார், கடைசி தொகுதி பவானி சாகர். DMK வந்து forty one point seven four, A D M K forty six point two six, N T K four point five five, T V K seven point four four.
இது ஒரு ரிசர்வ் தொகுதி.
ஆமாம், ரிசர்வ் தொகுதி.
ரிசர்வ் தொகுதி. இந்த தொகுதியில் வந்து சி இது என்டையர் பேட்டர்னில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் இதை பற்றி இது அத்திக்கட்டு அவினாஷி திட்டம் பற்றிலாம் நிறைய பேசலை இது வரைக்கும். அதெல்லாம் பேச பேச இந்த லீடு ஆக்சுவலாக அதிமுக அதிகமாகும். அப்படி தான் நான் பார்க்குறேன். இன்னும் அதிகமாகும். அப்படிதான் மூவ் பண்ணும்.
ஆக்சுவலாக இப்போது இந்த கொங்கு மண்டலத்திலேயே ஒரு சில இடத்துல ரெண்டு பர்சன்ட்டு லீடு DMK எடுக்கிறாங்க, ஒரு பர்சன்ட் லீடெல்லாம் எடுக்கிறாங்க. இந்த ஒன் இயர் டயத்தில் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, என்டிஎம்கே இது என்டிஏ லீடர்ஸ் வந்து எடப்பாடி காலத்தில் கொங்கு மண்டலத்துக்குன்னு செஞ்ச பல்வேறு விஷயங்களுக்கு அதை சொன்னாலே போதும். இப்போ ஜேவிசி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னார். என்னென்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எத்தனை காலமாக கிடப்பில் போடப்பட்டிருந்த விஷயம், அதுக்கு வந்து உயிர் கொடுத்து அதை செஞ்சு காட்டினது எடப்பாடி பழனிசாமி. ஆனால் என்டிஏ சைடில் அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேயாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட இருக்க மிகப்பெரிய பலவீனம் செஞ்சதை கூட சொல்ல மாட்டாங்க. அதே நேரத்தில் DMK சைடில் இருக்க மிகப்பெரிய பலம் செய்யாததையும் அவங்க சொல்லுவாங்க. இதுதான். ஸோ சொல்லணும், மக்கள்கிட்ட ரீச் பண்ணும், செஞ்சதை சொன்னாலே போதும், இந்த ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் லீடெல்லாம் வந்து மாற்ற முடியும். அப்படி வர்றப்போ ஒரு கிளீன் ஸ்வீப்பை நோக்கி கூட போகும்.
சார், இந்த மாவட்டத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஈரோடு ஈஸ்ட், ஈரோடு வெஸ்ட், மொடக்குறிச்சி, இந்த மூணுத்துலேயும் again the female voters are above fifty percent D M K. இது வந்து ஒரு
அதான் ஸ்கீம் ஒர்க் ஆகுதுன்னு
ஸ்கீம் ஒர்க் அவுட் ஆகுது.
ஸ்கீம் ஒர்க்
எஸ்,
ஸ்கீம் ஒர்க் அவுட் ஆகுது. அதை வந்து விஜய் அந்தளவுக்கு பெரிய தாக்கம் வந்து ஏற்படுத்துறார்.
அங்கே அங்கே பெண்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தாது.
இல்ல, அங்க விஜயும் தாக்கம் ஏற்படுத்துறார், விஜயும் தாக்கம் ஏற்படுத்துறார்,
இல்லை, அது அதிமுக திமுகவுக்கு பலமா பலவீனமா போகல போகல
பலமா பலவீனமா போல தாக்கம்
ம்
இப்போ நம்ம பார்த்து பார்த்துருக்கிற மாவட்டம் கோயம்புத்தூர்.
ஏற்படுத்துறது.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பதினோரு தொகுதியா?
ஆமா சார்,
கோயம்புத்தூர்ல பத்து.
பத்து தொகுதி.
கோயம்புத்தூர் பத்து.
பத்துல ஒன்பது Bjp DMK கூட்டணி, ஒன்று இழுபறி.
எஸ்
நீலகிரிஸில் பார்த்தது மூன்று, மூன்றுல ரெண்டு வந்து திமுக கூட்டணி, ஒன்று வந்து அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி.
அடுத்தது நம்ம பார்த்தது திருப்பூர். திருப்பூரில் ஐந்து தொகுதிகள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக, மூணு தொகுதிகள் வந்து திமுக கூட்டணி. ஈரோடில் நம்ம பார்த்தது வந்து
எஸ், எட்டு, அதுலேயே அஞ்சு மூணு.
எட்டு தொகுதி, எட்டுல அஞ்சு மூணு. ஓகே, இதெல்லாமும் மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு தான் ரெண்டு பேரும்
ஆமாம், அஸ் பர் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்க சம்மிங் அப் பண்ணதுலேருந்து ஒன்று, போன தடவை என்ன ரிசல்ட் வந்தோ அதே ரிசல்ட் அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு.
A D M K is retaining the constituencies.
ஆமாம், ரீட்டைனிங் த கான்ஸ்டியூன்சி.
Sir
Madathukulam Gudalur ரெண்டும் தொக்குறாங்க.
ஆ,
ஊட்டி வந்து ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கிறாங்க.
இவங்களுக்கு கிடைக்கிது, அதுதான் சொல்கிறேன்,
காங்கேயம் தாராபுரம் அவங்க அப்படியே ரீட்டைன் பண்றாங்க. மோடக்குறிச்சியை மட்டும் தோக்குறாங்க.
தோக்குறாங்க. ஆனால் ஓவராலாக டேலி போட்டால் மோரார்லெஸ் அதே ஃபிகர் தான் வருது போன தடவை இந்த தடவை.
சேம், அதே சேம் சேம் சேம்
இப்போ அதுதான் திரும்ப என்னுடைய பழைய கொஸ்டின், அதிருப்தி இவ்வளோ கடுமையாக இருக்குன்னா ரொம்ப மோசமான முறையில் DMK தோத்துருக்கணுமே, ரொம்ப பிரமாதமாக என்டிஏ ஜெயிச்சிருக்கணுமே.
சார்.
சார் ஒரு உண்மையை சொல்லிடுறோம் சார், ரெண்டு பேரும் உண்மையை சொல்லிடுறோம் சார்.
இது ஒன் ஒரு வருஷம் சார், ஒரு வருஷம் தான், ஒரு வருஷம் இருக்கு சார், ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷம்
ஓ
இந்த ஒரு வருஷத்துல தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து பீக் ஆன்டி இன்கம்பன்சி செட் ஆகக்கூடிய விஷயங்கள் செய்யறது கடைசி ஆறு மாசத்துல.
எஸ்,
ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு வந்து ஐயோ இந்த பாட்டி போயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம வரமாட்டோம்ல, பணம் அடிக்கணும்ல அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
ஆமாம்,
அந்த மோடுக்கு போகும்போது காலியாயிடும்.
சார். ஒரே விஷயம், திமுக மேல அதிருப்தி இருக்கு. ஆனா அந்த அதிருப்தியை இன்னும் களத்துல யாரும் கேபிட்டலைஸ் பண்ணல. அது இன்ஃபேக்ட் வந்து மக்கள் வந்து அதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்திருக்கிற சாம்பிள்ஸ் வந்து ஒரு இண்டிகேஷன் இண்டிகேஷன் அடுத்த ஒரு வருடம் பிரச்சாரம் இருக்கு, எல்லாம் பண்ணும்போது இது அப்படியே மாறக்கூடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ரெண்டு சைடும் போகலாம், இந்த சைடும் போகலாம், அந்த சைடும் போகலாம், எப்படி அவங்க பண்றாங்கன்ட்டு. அதிருப்தி இருக்கு, அப்சர்வ் பண்ணல. இதுதான் சார் இன்னைக்கு ஸ்டேஜ். அது வந்து
அதுவும் அடுத்த விஷயமும் சொல்லணும் சார். இது வந்து கூட்டணி அனௌன்ஸ் பண்ணி ஒரு ஒரு சில நாட்கள்ல எடுத்த சர்வே,
எடுத்த சர்வே.
எஸ் எஸ் எஸ்.
அது டிப்ஸ்டிக் தான் அது. ஸோ அதனால வந்து சொன்ன மாதிரியே
அதில் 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 வந்து ஒரு முக்கியமான இண்டிகேட்டர் இருக்குது. என்னென்னா, கூட்டணின்னு அனௌன்ஸ் பண்ண சில நாட்களில் எடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறீங்க. கூட்டணிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டு வந்த சில நாட்கள்லேயே இந்த விதமான ஒரு தாக்கம் இருக்கும்னா ஒரு வருஷங்கிறது ஒரு ஹியூஜ் டைம். அதில் நிறைய விஷயம் தலைகீழாக மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம்.
கண்டிப்பா.
ஓகே சார், இருவருக்கும் நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
அடுத்த செட் ஆஃப் தொகுதியில் உங்களை வந்து பார்க்குறோம் சார். சார், கொங்கு மண்டலத்தில் நம்ம தீவிரமாக பார்த்துட்டு இருக்கோம் இப்போ. கொங்கு மண்டலம் வந்து தமிழகத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட், ஒரு பெரிய பேக் போன், அது ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவாங்க தமிழகத்துக்கு. இந்த கொங்கு மண்டலத்தோட ஓட்டிங் பேட்டர்ன் வந்து டிஃபர் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டால் சில தொகுதிகள் சில தொகுதிகளில் மாற்றம் இருந்தாலும் போன வாட்டி என்ன ரிசல்ட் வந்திருக்கோ அதே ரிசல்ட் தான் வந்திருக்கு. ஆனால் இப்போ நம்ம பார்த்த தொகுதிகள் எல்லாமே இந்த கூட்டணி ஒர்க்காக இருக்கிற தொகுதியாக இருக்குது. இந்த அதாவது நம்ம என்டிஏ ஃபார்ம் பண்ணியிருக்கிற கூட்டணி வந்து நல்லா ஒர்க்காக இருக்கிற தொகுதியாக இருக்குது.
What is your take on that?
கூட்டணி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகுதுங்க. அதாவது கூட்டணி ஒர்க் அவுட் ஆகாது, இந்த கூட்டணியில் வந்து ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகாது அப்படின்லாம் பேசக்கூடிய சப்போர்ட்டர்ஸ் ரெண்டு பக்கத்துலேருந்து, அது மோர் ப்ராமினென்ட்லி இப்போ பிஜேபியிலேருந்து தான் வருது. நான் எங்கள் ஓட்டெலாம் உங்களுக்கு வந்துடும், அதாவது பாஜக ஓட்டெலாம் அதிமுக போயிடும், ஆனால் அதிமுக ஓட்டெலாம் பாஜக வராதுன்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், மோடக்குறிச்சியில் பாஜக கேண்டிடேட் நின்றிருந்தால் தனியாக கண்டிப்பாக ஜெயிச்சிருக்க முடியாது. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மோடக்குறிச்சியில் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி கேண்டிடேட் நாலாவது பொசிஷன், சீமான் மூணாவது பொசிஷன், நாலாவது பொசிஷன் தான் வந்தாங்க. ஏழு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் தான் வாங்கினாங்க. அதனால இந்த கம்பு சுத்துற வேலையெல்லாம் விட்டுட்டு chemistry will work, arithmetic is working. அது கிளியர் கட்டாக கொங்கு மண்டலத்தை தெரியுது. அதை நோக்கி ஒன்றும் ப்ரொசீட் பண்ணி ஒர்க் பண்ணாங்கன்னா margin will be bigger. And சில இடத்துலலாம் சார் சொன்ன மாதிரி இந்த ஒன் ரெண்டு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் டிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய தொகுதியெல்லாம் கூடலூர் குன்னூர்லாம் கஷ்டம். But even Kangeyam, even Dharapuram, even Erode east west இதெல்லாம் கூட மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு.
நம்ம நிறையா வந்து அதிமுக பக்கம் என்டிஏ அதை பற்றி பேசியிருக்கோம். நம்ம திமுக பக்கம் வருவோம் சார். தொடர்ந்து வந்து திமுகவுக்கு சவாலாகவே இந்த மண்டலம் இருக்கு. தொடர்ந்து திமுக சவாலாக வந்துட்டு இருக்கு. ஆனா நிறைய தொகுதியில பாத்தீங்கன்னா இந்த லெஸ் தென் ஃபைவ் பர்சன்டேஜ் ஒரு லீடு இருக்காங்க. திமுக வசம் வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, DMK வசம் வராதுங்க. என்னன்னா, ஒரு மண்டலம் இல்லாட்டி ஒரு தொகுதி அதனுடைய டோட்டல் கேரக்டரை இழக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அதுக்குன்னு ஒரு பொலிட்டிக்கல் கல்ச்சர் ஒன்று எப்போதுமே செட் ஆயிருக்கும். அந்த கல்ச்சர்லாம் உடைச்சிட்டு வெளியில வந்து அப்படியாவது DMK ஆதரிச்சு ஆகணும் அப்படிங்கிற முடிவெடுக்கிறதுக்கு இது சரியான சந்தர்ப்பம் இல்லை. ஏன்னா இப்ப பரவலா அதிருப்தி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில DMK ஆதரிச்சே தீருவது அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு என்ன இருக்கு? ப்ராப்பர் ரீசனே கிடையாது. எனக்கு என்னன்னா, ப்ராப்பர் ரீசனே இல்லாம இந்த குறைந்தபட்ச அளவுக்கு DMK ஜெயிக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. போன தடவை வந்த அளவுக்கு இப்போ வர்றதுங்கிறது எனக்கு ஆச்சரியமான விஷயம். அதனால இதுக்கு மேல போகும்னு எனக்கு தோணலை. ஆனால் இதுக்கு குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் ஒன் இயர் டைம் இருக்கு. செஞ்சதை சொன்னாலே போதும். குறிப்பா எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட் செய்ததை சொன்னாலே போதும், என்டிஏ பிரமாதமா டோட்டலா ஸ்வீப் பண்றதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. இந்த ஊட்டி சார்ந்த ஒரு சில பேக்கெட்ஸ்ல மட்டும் குறையுமே ஒழிய அதில் ஒன்றும் மாற்ற முடியாது. மற்ற இதில் நல்ல சான்சஸ் இருக்கு, வேற சான்ஸ் இருக்கு. ஸோ கூட்டணி ஒர்க் அவுட் ஆகுதுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கூட்டணி ஒர்க் அவுட் ஆகுதுங்க. கூட்டணி ஃபார்ம் பண்ண சில நாட்கள்ல எடுக்கப்பட்ட சர்வேல இது ரொம்ப பளிச்சுன்னு இண்டிகேட் ஆகுதுங்க.
இதில் வந்து எந்த பிரச்சனையும்
Sir, your final take sir. இந்த இந்த ஹோலிஸ்டிக்காக பார்க்கும்போது, இந்த சர்வே பார்க்கும்போது, டிப்ஸ்டிக் சர்வே பார்க்கும்போது உங்கள் டேக் என்ன? நம்ம கரெக்டான டைரக்ஷனில் போகிறோமா?
கரெக்டான டைரக்ஷன் தான் போகிறோம். அது விஜய் ஒரு இண்டிகேட்டர். ஏன்னா விஜயினுடைய இண்டிகேட்டர் என்ன? விஜய் விமன் ஓட்டர்ஸை வாங்குறாரு. அதுவும் விமன் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய விமன். அவங்கெல்லாம் seventies born, eighties born, nineties பார்னாக இருக்கும். அங்கே எழுந்த ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் விஜய் அவங்க அவங்க ஒரு இருபத்தஞ்சு வயசு, அவங்கெல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்கும் பொழுது விஜய் வந்து ஸ்டாராக வந்தார்.
அவரோட ஜேர்னி அவருடைய ஜேர்னி.
ஸோ அதை நான் ரிலேட் பண்ண முடியுது. நம்பர் டூ, விஜய் வந்து அர்பன்ல டாமினேட் பண்றாரு, ரூரல்ல டாமினேட் பண்ணல. Number three, Vijay is creating chaos. ஒரு சில ஒவ்வொரு தொகுதியில ஒவ்வொரு மாதிரி பிஹேவியர் வருது. ஒரு சில இடத்துல அவர் வந்து ஒரு கான்ஸ்டன்ட்னா நாம் தமிழர்ல இருந்து கண்டிப்பா எடுக்கிறாரு. மற்ற ரெண்டும் வந்து vary. Some places is helping N D M K, some places is helping N D A. So one size இல்லை. அதுதான் பிக் மெசேஜ் இந்த செலெக்ஷன்.
சார், களத்துக்கு வராத விஜய் இந்த கொங்கு மண்டலம் ஃபுல்லாக நம்ம பார்த்தது eight to eight to ten percent is holding. களத்துக்கு வந்தால் சீட்டு தான் மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க. அதாவது நம்ம ஒரு சிம்பிள் அரித்மெட்டிக்காகவே சொல்லிட்டு இருக்க முடியாது. இன்றைக்கி பத்து பர்சன்ட் இவர் வந்துட்டார், வராத நிலையில் வந்துட்டா இருபது ஆகுமா, இருபது நாற்பது ஆகுமா அப்படிலாம் கிடையாது. ஒரு விஷயம் என்னென்னா, களத்துக்கு வராத விஜய் களத்துக்கு வருவார். அவருக்கும் இந்த ஒரு வருஷம் டைம் இருக்குது. இந்த ஒரு வருஷ டைம்ங்கிறது என்டிஏவுக்கு DMK க்கு மட்டும் இல்லை, அவருக்கும் இருக்கு. இல்லை, விஜய்க்கு அரசியல் எதிர்காலத்தை பற்றின ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. என்னன்னா, எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிச்சு அவர் முதல் தடவையா இந்த தேர்தலை சந்திச்சப்பவே அவர் யாருங்கிறத நிரூபிச்சார். ஆட்சியை பிடிச்சார், சிஎம் ஆனார், ரைட்டா? அவர் தன்னுடைய தலைமையில ஒரு கூட்டணியை அமைச்சார், ரைட். அப்படியெல்லாம் எதையும் விஜய்னால செஞ்சிட முடியாது, அது எல்லாருக்கும் தெரியும். நம்ம இந்த சர்வே படியே பார்த்தா கூட ஓட்டை பிரிக்கிற வேலையைத்தான் பார்க்கிறாரே ஒழிய, ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்த் என்ன பண்ணாரோ அதே வேலையைத்தான் இவரும் பார்க்கிறார். அப்படிங்கிறப்போ இவர் வெறும் ஓட்டை பிரிச்சுட்டு சீமான் மாதிரியே உட்காந்துட்டு இருந்தாருன்னா இவருடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும்? ஆனா ரொம்ப அம்பிஷியஸா அவர் வந்து களத்துக்குள்ள வர்றார். அப்படிங்கிறப்போ விஜய் இந்த ஒரு வருஷத்துல என்ன செய்வார்? இல்லாட்டி விஜயனுடைய மூளையாக இருக்கிற பிரசாந்த் கிஷோரோ ஜான் ஆரோக்கியசாமியோ அவங்களாம் என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா விஜய் பக்கம் ஒரு வலுவான ஏதோ ஒன்று ரெண்டு கட்சியாவது கொண்டு வந்தால்தான் விஜய் வந்து ஏதேனும் ஒரு வெற்றியை காட்ட முடியும். நீங்க வெற்றியவே காட்டாம வெறும் பர்சன்டேஜை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா, விஜய் கற்பனை பண்ணிட்டு இருக்கார்ல இந்த உச்சத்தை தொடரும்னு, அதை வந்து அடுத்த நூறு வருஷம் ஆகும் அதை தொடர்றதுக்கு. அப்படிங்கிறப்போ சில கட்சிகளை இந்த ஒன் இயர்ல பெயர்த்தெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதை அடுத்த ஆறு மாசத்துல செய்வாங்க. அப்படி அவங்க பெயர்த்தெடுக்கணும்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் DMK கூட்டணி மட்டும்தான்.
ரைட்டா? DMK கூட்டணி மட்டும்தான். DMK கூட்டணிலேருந்து ஒரு செங்கல் ரெண்டு செங்கலை உரிமினால் கூட அதனுடைய இஃபெக்ட் இங்க என்ன ஆகும் தெரியுமா? DMK இந்த ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் லீடு எடுக்கிற இடம் ஃபுல்லா இருக்குல்ல, அது ஃபுல்லா சரியும், அது முழுக்க சரியும். அப்படி சரிஞ்சதுன்னா என்டிஏ டோட்டல் ஸ்வீப்பை நோக்கி போகும், டோட்டல் ஸ்வீப்பை நோக்கி போகும். அதனால பார்க்கணும் இதெல்லாம். இப்ப இருக்கிற சூழ்நிலையிலேயே டோட்டலா சம்மிங் அப் பண்ணா ஒன்னே ஒண்ணுங்க, என்டிஏ வந்து ரொம்ப பாசிட்டிவா போயிட்டு இருக்குங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கு, ரொம்ப ஒரு ஆப்டிமிஸ்டிக்கான ஒரு கூட்டணிங்க, இதுல சந்தேகமே இல்லை. செஞ்சதை சொல்லணும் ரெண்டு தரப்புலையும், ADMK சைட்லையும் சரி Bjp சைட்லையும் ரெண்டு பேரும் ஜெல்லாகி களத்துல ஒற்றுமையா டிஎம்கேயை வீழ்த்தணுங்கிற அந்த ஒரு குறிக்கோளோட அவங்க வந்து பாடுபடணும், பாடுபடுவாங்கன்னு நம்புறேன்.
திமுக வீழ்கிறது, அதிமுக கூட்டணி எழுகிறது, சீமானை காணும் விஜய் பார்ப்போம். நன்றி.